திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just 5599 per square foot.
அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல தெரிய வரும். என்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்து Thalapathy Vijay Pondicherry போயிருந்தாரு. எதற்காக அப்படின்னா, தன்னுடைய ரசிகர்களின் மகளுடைய திருமணத்துல பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக போயிருந்தாரு. இதை தெரிஞ்ச thalapathy ஃபேன்ஸ் எல்லாருமே ட்விட்டர்ல #pondywelcomesthalapathy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி இந்தியா லெவல்ல ட்ரெண்டிங்ல வச்சிருந்தாங்க. அதே மாதிரி thalapathyயை பார்க்கறதுக்கு ஏகபோக கூட்டம், ஒரு திருவிழா மாதிரி காட்சி இருந்தது. Thalapathy கார் நேரா இறங்கி அப்படியே மண்டபத்துக்குள்ள என்ட்ரி ஆகும்போது ஃபேன்ஸுடைய விசில் சத்தமா இருக்கட்டும், கைத்தட்டலா இருக்கட்டும், அந்த கூட்டமா இருக்கட்டும், பா என்ன மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் பா ஃபேன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வந்துருங்க வீடியோல. Thalapathy Vijay தன்னுடைய மனைவி கூட வந்திருந்தாங்க. ஸோ அங்க இருக்க ஃபேன்ஸ் எல்லாம் Thalapathy Vijay பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணியிருந்தாங்க. Thalapathy அவ்வளோ சிம்பிளா அப்படி குட்டி ஸ்மைலோட யதார்த்தமா சிரிச்சுட்டே வருவார் இல்லையா அந்த மனுஷன். அப்படி வந்து உள்ள இறங்கி சூப்பராக இருந்தாலும் பார்க்கறதுக்கு அந்த லுக்கும் அமேசிங்காக இருந்தது. அநேகமாக அந்த மாதிரி ஒரு லுக் sarkarல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ விஜயினுடைய பிஸி ஷெட்யூல்லையும் தன்னுடைய ரசிகனின் மகளுடைய திருமணத்திற்கு வந்திருந்தாரு. ஸோ இதெல்லாமே ஃபேன்ஸ் பாராட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கே கூட்டம் அதிகமாயிருச்சு இல்லையா. ஸோ அந்த இடத்துல என்ன மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பக்கம் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம மாப்பிள்ளையே தள்ளி விட்டாங்க. Thalapathy Vijay அங்கிருந்து போகணும் இல்லையா, அப்படியே லைட்டா ஒரு ரன்ல போய் கார்ல ஏறி இருப்பாரு. ஸோ அதை பார்த்தா மற்ற பேர்லாம் இருப்பாங்களே, கண்டிப்பா ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்தா கூடவே ஒரு கெட்ட விஷயம் நடக்கும் இல்லையா? அதை மாதிரி உடனே ட்விட்டர்ல வந்துட்டு பாண்டிச்சேரி ரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி அதை ட்ரெண்டிங்ல வச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்த thalapathy ஃபேன்ஸ்லாம் பயங்கர கோவமா இருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சூரியனை பார்த்து நாய் குலைக்க தானப்பா செய்யும் அப்படின்ற மாதிரி அவங்களும் திருப்பி திருப்பி சின்ன சின்ன மீம்ஸ்லாம் போட்டு போஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல thalapathy தன்னுடைய மாசை காட்டிட்டாரு. ஓவராலா அந்த இருக்க ஃபேன்ஸ் கூட்டத்தை சமாளிக்க முடியாத காரணத்தினால தான் அவர் வந்துட்டு அங்கிருந்து சீக்கிரமே கிளம்பி போனாரு. ஸோ அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், இந்த ரெண்டு ஹேஷ்டாக் குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinema subscribe பண்ணிருங்க.